வெயிலின் தாக்கம். திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. இன்று தருமபுரி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் KP Sakthivel தலைமையில் உங்குரான அள்ளி ஊராட்சி மேலக்காரவோனி 4 வழி சந்திப்பில் நீர்மோர் வழங்கும் பந்தல் தருமபுரி கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளர், முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் பி பழனியப்பன் அவர்கள் திறந்து வைத்தார். மாவட்ட அவைத்தலைவர் கே மனோகரன், மாநில வர்த்தகர் அணி துணை செயலாளர் மெடிக்கல் ஆ சத்தியமூர்த்தி, ஒன்றிய கழக அவைத்தலைவர் தமிழரசன், ஒன்றிய பொருளாளர் NM மணி, மாவட்ட பிரதிநிதிகள் ஆர் வெங்கடேசன், மா முருகன், ஒன்றிய துணைச் செயலாளர் எஸ் உதயகுமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர் சிவகுரு, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் NA Vetrivel, பொதுக்குழு உறுப்பினர் பி லக்ஷ்மணன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஆர் சரவணன் ராஜா, மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் ஆர் மல்லன், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் பி முனிரத்தினம், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோவிந்தராஜ், துணை அமைப்பாளர்கள் குமார், கணேஷ், கிளைக்கழக செயலாளர்கள் J Sundaram, V Andiyappan, military Narasimhan, Jayamani, Rajaram, Kathiresan, N Rajesh, Chinnaswamy, Sathyaraj, Santhakumar, Govindaraj, photo Murthy, பாக முகவர்கள் கே இன்பரசன், ராஜ்குமார், அந்தேரி ராமசாமி, முன்னாள் கவுன்சிலர் பழனி, மின் வாரியம் மாது, ஆட்டோ மாது, பீரோ மாது, சுரேஷ், அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.